Pudukkottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டை பகுதியில் தஞ்சை மதுரை தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக கடைவீதி பகுதியில் கடந்த ஒரு மாத காலமாக காவிரி கூட்டு குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வீணாக வெளியேறி வருகிறது. உடைப்பை விரைந்து சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை. இதேபோல் வாண்டையன்பட்டி சாலை அருகே நரிக்குறவர் காலனி குடியிருப்பு பகுதியில் ஒரு மாத காலத்திற்கு மேலாக காவிரி கூட்டு குடிநீர் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வீணாக சீமை கருவேல மரங்களுக்கு செல்வதாகவும் உடைப்பை சரி செய்ய பலமுறை அதிகாரிகளிடம் கூறி யாரும் கண்டுகொள்ளவில்லை எனவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டு. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை பகுதியில் இரு வெவ்வேறு இடங்களில் காவிரி கூட்டு குடிநீர் குழாய் கடந்த ஒரு மாத காலத்திற்கும் மேலாக உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வீணாக வெளியேறி வருகிறதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. கந்தர்வக்கோட்டை பகுதியில் தஞ்சை புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம் அருகே காவிரி கூட்டு குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வீணாக வெளியேறி வருவதால் கடைக்கு வரும் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் அவதி. மேலும் கடந்த ஒரு மாத காலமாகவே காவிரி கூட்டு குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வெளியேறி வருவதாகவும் இதை சரி செய்ய சமூக வலைதளங்கள் மூலமாக கோரிக்கை வைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டு. மேலும் உழைப்பை விரைந்து சரி செய்ய வேண்டும், இல்லையென்றால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பாடு அபாயம் இருப்பதாகவும் பொதுமக்கள் கூறுகின்றனர். இதேபோல் கந்தர்வக்கோட்டை அருகே வாண்டையாம்பட்டி நரிக்குறவர் காலனி குடியிருப்பு பகுதியில் கடந்த ஒரு மாத காலத்திற்கு மேலாக காவிரி கூட்டு குடிநீர் குழாய் ஏற்பட்டு தண்ணீர் வீணாக சீமை கருவேல மரங்களுக்கு செல்வதாகவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டு. மேலும் பலமுறை அதிகாரிகளிடம் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு கூறியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாதால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பாடும் அபாயம் இருப்பதாகவும், எனவே அரசு அதிகாரிகள் உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு உடைப்பை விரைந்து சரி செய்ய வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.